இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
வங்காளதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அன்வார் வாய் திறக்காமல் இருப்பது ஏன்? வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள கிளர்ச்சியால் அந்நாட்டு இந்துக்கள் கடுமையாக தாக்கப்பட்டு வருகின்றனர். இதன் தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வாய் திறக்காமல் இருப்பது ஏன் என மலேசிய இந்திய மக்கள் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. அந்நாட்டில் சிறுபான்மை இனத்தவர்களான இந்துக்கள் தாக்கப்படுவதோடு கோவில்கள், வீடுகள் சூறையாடப்படுகின்றன. மனித உரிமை, நீதி, சம உரிமை ஆகியவற்றுக்கு குரல் எழுப்பும் மலேசிய பிரதமர் இதற்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கவில்லை என அக்கட்சியின் தேசிய தலைவர் பி புனிதன் கேள்வி எழுப்பியுள்ளார். மலேசியா ஒரு பல்லின மக்கள் வாழும் நாடாகும். அனைத்து இனத்தவர்களின் சம உரிமைக்காக அன்வார் இத்தனை காலம் குரல் கொடுத்து வந்தார். ஆனால் இந்த விவகாரத்தில் மௌனமாக இருப்பது வருத்தம் அளிக்கிறது. இப்பிரச்சனையை அன்வார் கண்டிப்பதோடு உலக நாட்டின் தலைவர்களும் கண்டனம் தெரிவிக்க வலியுறுத்த வேண்டும் என புனிதன் கேட்டுக்கொண்டார். மஞ்சோயில் இருபத்தி ஏழு மில்லியன் ரிங்கிட் செலவில் கிளினிக். தம்புன் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கும் மஞ்சோய் சட்டமன்ற தொகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த கிளினிக் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை இந்த கிளினிக் நிர்மாணிப்பு பணியை பார்வையிட வந்த மாநில சுகாதார பிரிவுக்கு பொறுப்பேற்றுள்ள ஆ சிவனேசன் இந்த உத்தரவை குத்தகையாளருக்கு பிறப்பித்தார். அதன் கட்டுமான பணியை மாதம் ஒரு முறை பார்வையிட வருகை புரியவிருப்பதாகவும் அதன் நிர்மாணிப்பு பணியை துரிதப்படுத்த பொதுப்பணித்துறை இலாக்கா கண்காணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மஞ்சோயில் இந்த கிளினிக் செயல்பட்டு வருகிறது. அதில் ஆண்டுக்கு ஆண்டு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வந்ததால் அதன் நெருக்கடியை சமாளிக்க அங்கு புதிய மருத்துவமனை உருவாக்க நடவடிக்கையை சுகாதார அமைச்சு எடுத்தது.
மஞ்சோய் கிளினிக் கசியாத்தானில் இருக்கிறோம். இந்த மஞ்சோய் கிளினிக் கசியாத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கட்டப்பட்டது. கடந்த காலங்களில் வந்துட்டு இங்கே நெரிசல் அதிகமாக இருக்கிறதால, நோயாளிகளின் நெரிசல், வருகையாளர்களின் நெரிசல் அதிகமாக இருக்கிறதால புது கிளினிக் ஒன்று நிறுவனம் அப்படின்னு அரசாங்கம் முடிவெடுத்து வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்துட்டு இரு இருபது இருபதில் வேலையை ஆரம்பித்தாங்க. மொத்த ஒதுக்கீடு இதுக்கு வந்து இருபத்தி ஏழு மில்லியன் இதுவரை வந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் பூர்த்தி ஆகிவிட்டது. இது இருபது இருபதுல பூர்த்தி ஆகிருக்கணும். ஆனால் வந்துட்டு அந்த கான்ட்ராக்டர் வந்துட்டு சரியாக நிர்வாக நிர்வாக கட்டுமானத்தில் சரியாக செய்யாததால் பதிமூணு சதவீதம் தான் அவரால் செய்ய முடிஞ்சுச்சு. அப்புறம் அந்த கான்ட்ராக்டை க ரத்து பண்ணிவிட்டு புது கான்ட்ராக்டரை நியமிச்சிருக்காங்க. இப்போ இவர் மூலமாக வந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் பூர்த்தி ஆயிடுச்சு. அடுத்த மாதம் மார்ச்சுக்குள்ளே வந்துட்டு இந்த கிளினிக் பூர்த்தி ஆகும். பொதுமக்களுக்கு வந்துட்டு சேவை வழங்க தயாராக இருக்காங்க. இப்போ வந்துட்டு அதே கிளினிக் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு பொது மண்டபத்தில் செயல்பட்டுட்டு வராங்க கடந்த எட்டு வருடமாக. ஆக இனிமேலும் தாமதப்படுத்துவதற்கு தாமதம் ஆக்குவதற்கு பேராக் மாநில அரசாங்கம் தயாராக இல்லை. ஜேகேஆர் வந்து இதை உறுதிப்படுத்தணும். இந்த ஏழு மாதத்தில் இதை கட்டி முடிக்கணும். பொதுமக்களுக்கு வந்து சேவை வழங்கப்படும் நிச்சயமாக. இதற்கு மேலே எந்த ஒரு கால தாமதமும் இருக்காது. நானே வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இந்த கட்டுமான வேலையை நான் பார்ப்பேன்.
சட்டவிரோத வட்டி முதலைகளின் அராஜகம், பெண் உட்பட மூவர் கைது. இப்போ மஞ்சோங் வட்டாரத்தில் சட்டவிரோத வட்டி முதலை கும்பலின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளதாக பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்தோ அசிசி மட் அரிஸ் தெரிவித்தார். அக்கும்பலைச் சேர்ந்த ஒரு பெண் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மஞ்சோங் அயர் தவாரில் இருபது வயதுடைய வாடிக்கையாளர் ஒருவரின் வீட்டில் அக்கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. வீட்டில் தனது குடும்பத்தாருடன் இருந்தபோது முகமுடி அணிந்து கத்தி இரும்புகள் ஏந்தி கும்பல் புகுந்து தாக்குதல் நடத்தியதாக பாதிக்கப்பட்டவர் போலீஸ் புகார் செய்துள்ளார். அதோடு அல்ஃபாட் மற்றும் மைவி ரக கார்கள், ஐந்தாயிரம் ரிங்கிட் ரொக்கம் மற்றும் மூன்று கைபேசிகளை களவாடி சென்றுள்ளனர். எனவே கைது செய்யப்பட்டவர்கள் மேல் விசாரணைக்காக ஆறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் டத்தோ அரிஸ் கூறினார். மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறும். ஜொகூர் மாநிலத்தின் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தல் வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செப்டம்பர் பதினான்காம் திகதியும் முதல் கட்ட வாக்களிப்பு செப்டம்பர் இருபத்தி நான்காம் திகதியும் நடைபெறும் என தேர்தல் ஆணையத்தின் தலைவர் டத்தோ ஸ்ரீ ரம்லான் ஹருண் தெரிவித்தார். இந்த இடைத்தேர்தல் தொடர்பான முக்கிய திகதிகள் குறித்து ஆலோசிப்பதற்காக மனாரா எஸ்பிஆரில் இன்று நடைபெற்ற சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். மக்கோத்தா சட்டமன்ற உறுப்பினரான டத்தோ ஷரீஃபா அசிசா சைட் கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் திகதி காலமானதை தொடர்ந்து அந்த தொகுதி காலியானது குறிப்பிடத்தக்கது.
ஜலண்டுதா டோல் சாவடி அருகில் ட்ரெய்லர் லாரி கவிழ்ந்தது. கோலாலம்பூர் ஜலண்டுதா டோல் சாவடி அருகில் ட்ரெய்லர் லாரி ஒன்று கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்த காணொலி வைரலாகியுள்ளது. இன்று நண்பகல் பனிரண்டு மணி அளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்பு துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். லாரி கவிழ்ந்ததன் விளைவாக சாலையில் டீசல்கள் கசிந்து அதன் முன் புறத்தில் தீப்பிடித்தது. தீயணைப்பு அதிகாரிகள் உடனடியாக தீயை அணைத்தனர். அதோடு டீசல் கசிவால் இதர வாகனங்களில் தீப்பொறி கிளம்பியது. பாதிக்கப்பட்ட முப்பது வயதுடைய லாரி ஓட்டுநர் காயங்களுடன் உயிர் தப்பியதாகவும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.